அம்மா, என் வீட்டுக்காரு என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாருமா, என் கூட பேசவே மாட்டேங்கிறாருமா, அவங்க அம்மா பக்கமே பேசுகிறாருமா, அவங்க அக்காவுக்கு தாம்மா ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. அப்படியா? வாடி, அங்கே ஒரு சாமியார் இருக்கார், அவர்கிட்ட போய் சொன்னால் அவர் மந்திரிச்சு ஒரு கயிறு கட்டுவார், அப்புறம் உன் வீட்டுக்காரு நீ சொன்னதெல்லாம் கேட்பாரு அப்படின்னு உங்கள் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? நம்ம கணவர் நம்மக்கிட்ட பேசுறதுக்காக ஒரு சாமியார்கிட்ட போய் கயிறு கட்டி நம்ம கணவர் நம்ம கூட வேற யாருக்குமா செய்ய போகிறோம், அடுத்தவங்களுக்கு தானே செய்ய போகிறோம். நம்ம கணவருக்கு மந்திரிச்ச கயிறு கட்டலாம், நம்ம மனைவிக்கு மந்திரிச்ச கயிறு கட்டலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி வேலை பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வேறு தொழில் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா உங்களோட கணவர் ஆத்மாவை வெளியே விரட்டி விட்டுட்டு செத்து போன ஒருத்தனோட ஆத்மாவை உள்ளே புகுத்தி அவன்தான் உங்களோட குடும்பம் நடத்திட்டு இருப்பான். ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிகம் இது எல்லாமே அந்த மந்திரவாதிகள் அவங்களுக்குன்னு கட்டுப்பட்டு சில ஆத்மாக்களை வச்சுருப்பாங்க. அவங்க தான் அங்கே போய் நம்ம மேலே ஏவி விடுவாங்க. இப்போ சொல்லுங்கள், மந்திரிச்ச கயிறு கட்டி குடும்பம் நடத்தணுமா? பில்லி சூனியம் விளம்பரம் போடுறவன் எல்லாருமே உங்கள் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு அப்படின்னு தான் விளம்பரம் பண்ணுவான். நம்ம வீட்டுக்கார வெளியே அனுப்பிட்டு, நம்ம மனைவியை வெளியே அனுப்பிட்டு குடும்பம் நடத்தினா அதுக்கு பேர் வேறு. இனிமேலாவது இந்த பில்லி சூனியம் பார்க்குறது, மாந்திரிகம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அடுத்த குடியை கெடுத்தோம் அப்படின்னா பிறகு மறுபிறவினாலும் எடுத்து வந்து என்னடா தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும்.